இன்னைக்கு ஒரு குட்டி விழாக்கு. காலையிலே பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தாச்சு. வந்ததோட நம்ம ஒரு பிளாக் காஃபியை போட்டு குடிப்போம். குடிச்சிட்டு சமையல் ஏதாவது பண்ணணும். பொழுது விடிஞ்சு பொழுது போனால் இதே ஒரு டென்ஷனாக இருக்குது. என்ன சமையல் பண்ணுறதுனே பாதி பொழுது ஓடி போடுது. அதை குடிச்சு முடிச்சுட்டு சரி ஒரு பருப்பு ரசத்தை வச்சு விடுவோம். 2-3 நாளைக்கு கறிங்கிற பேச்சே இருக்கக்கூடாது. நல்லா சட்டி நிம்முற தழும்பு தழும்ப வச்சு விட்றலான்னு ஒரு 1.5 கிளாஸு பருப்பை நல்லா ஒற்றை படையில் 1க்கு 3 தடவை அலசி களைஞ்சி தண்ணியை ஊற்றி விட்டாச்சு. 2 பாட்டில் தண்ணி, வாயை திறக்கக்கூடாது ஆனா வேணும்ண்டு அவ்வளோ வச்சு விட்டு தொட்டுக்க தூணா வச்சுக்கிறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூளை போட்டு சிம்மில் வச்சுட்டு பக்கத்தில் இருக்க கடைக்கு கிளம்பி வந்தாச்சு. சூப்பர் மார்க்கெட்டில் வந்து ஒரு 2 டப்பா தூணா எடுத்துக்கிட்டு போய் பார்ப்போம். பருப்பு பொங்குறதுக்குள்ளே வந்துடணும் ரூமுக்கு. வந்தாச்சு. அப்போ தான் நல்லா கொதித்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. புளிக்கரைசலையும் ஊற போட்டு அது கூடவே ஒரு பாதி வெங்காயத்தையும் பருப்பில் போட்டு ஒரு 1.5 தக்காளியும் வெட்டி பருப்புலேயே போட்டு விட்டாச்சு. கொஞ்சமாக பூண்டு, பச்சை மிளகாய், சால்ட்டு டு டேஸ்ட்டையும் ஆட் பண்ணி மிக்ஸியில் கொடுத்து வச்சுட்டு இதில் ரசத்துக்கு தேவையானது சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, ஒரு 3-4 காஞ்ச மிளகாய், தோலோட பூண்டு அவளையும் மிக்சியில் அடித்து எடுத்து வச்சாச்சு. க்ரஷ் பண்ணிக்கிட்டு பருப்பு தக்காளியெல்லாம் வெந்ததுக்கப்புறம் புளிக்கரைசலையும் ஊற்றி விட்டு அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இங்கிட்டு தாளிப்பு, கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் போடணும். ஃபோன் ஒன்று வந்து கடுப்பேற்றி விட்டுருச்சு. வெங்காயம் போடுறதுக்கு மறந்துட்டேன். க்ரஷ் பண்ணி வச்ச மிளகு, சீரகம், பூண்டெல்லாம் நல்லா தாளித்து எடுத்துகிட்டு பெருங்காயத்தூள் இருந்தால் போடலாம். பெருங்காயத்தூள் இல்லாததுனால கொஞ்சமாக சாம்பார் மசாலா ஆட் பண்ணி ஒரு மிக்ஸியில் கொடுத்து அப்படியே அந்த ஃப்ரையை தூக்கி பருப்பு இதில் ஊற்றி விட்டு கொஞ்சமாக கோரியான்ட்ரு, அதுக்கப்புறம் மனசு கேட்கல, அதோட கொஞ்சம் ஆனியனையும் ஃப்ரை பண்ணி அதிலே கலந்து விட்டாச்சு. மிக்ஸியில் கொடுத்தா சூப்பரான பருப்பு ரசம் ரெடி. அப்படியே மூடி வச்சுட்டு தூணாவை குக் பண்ண வேண்டியதான். நல்லா இருக்குது பாருங்கள் மீன். இந்த பக்கம் வெங்காயம், தக்காளி, ஜிஞ்சர் பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் அவளையும் போட்டு லைட்டாக தண்ணியை ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு மிக்ஸியில் கொடுத்து அப்படியே கொஞ்சம் வதக்கி எடுப்போம். மசாலா வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் சால்ட்டு டு டேஸ்ட்டையும் ஆட் பண்ணி ஒரு மிக்ஸியில் கொடுத்து ஃபைனலாக 2 டப்பா தூணா உடச்சி கொட்டி விட்டாச்சு. அதோடு சேர்த்து ஒரு மிக்ஸோலு அல்வா கிண்டுற மாதிரி சிம்மில் வச்சு கிண்டிக்கிட்டே இருந்தாக்கா நல்லா ட்ரை ஆகி தண்ணியெல்லாம் வற்றி ஆயில் பிரிஞ்சு வந்துடுவாங்க. ஃபைனலாக கொரியண்டர் சாப்ஸ் ஆட் பண்ணி ரூமுக்கு தூக்கிட்டு வந்து சோத்தை வச்சு சும்மா இருக்கு இருக்குன்னு இருக்க வேண்டியதான். பருப்பு ரசம் பக்காவாக இருக்கிறாங்க. கூடவே நல்லா தூணா தொக்கு, தூணா தொக்கு தொட்டு நக்குண்டு தூக்கி தட்டையில் வச்சாச்சு. சோத்தை வச்சு சும்மா இருக்கு இருக்குன்னு இறுக்கி விட வேண்டியதான். நல்லா இருக்குது பார்க்கவே காம்பினேஷனு. தூணாவோட ஃபுல் ரெசிபி வேணும்னா நம்ம சேனல்லே இருக்குது. நானாக செஞ்ச தூணான்னு ஆளுக்கு ஒரு வாய் ஆக்காட்டுங்க. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.